அடுத்தபடியாக மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அக்கா சத்யா அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனிய மாலை வணக்கம். பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்கிறார் எமதுயர் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன். அதையே அவர் தம்பி எங்கள் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் பெண்மையை போற்றுவோம், பெருமை மிக்க நாடாக மாற்றுவோம் என்று கூறி சிறப்பாக கட்சியை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த கட்சியில இருப்பதற்கே, அண்ணனின் தங்கையாக இருப்பதற்கே பெருமை கொள்கிறேன். உண்மையிலேயே மிக பெருமை கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திருநெல்வேலி மாவட்டத்துல அட்டை மிதிப்பான் குளம் தெரியுமா எல்லாருக்கும்? அங்க இதே போல குவாரியில மண்ணு சரிஞ்சு ஆறு உயிர்கள் இறந்து போச்சு. ஆறு உயிர் இறந்து போச்சு. அப்ப எல்லா கட்சியும் ஓடி வந்தாங்க, எல்லாரும் பார்த்தாங்க. பிஜேபியில இருந்து அண்ணாமலை ஐயா வராரு, எல்லா அமைச்சர்கள் ஓடி வராங்க, எல்லாரும் ஓடி வராங்க. சரி, எப்ப எல்லாருக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, இவங்களுக்கு எல்லாம் மண்ணெல்லாம் காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க போல நினைச்சுக்கிட்டு இருந்தேன் நாங்க. ஆனால் அதற்கு அப்புறம் ஒரு ஒரு கூட்டம் இந்த மண்ணை காப்பாத்தணும், இந்த மலையை காப்பாத்தணும்னு எந்த கட்சியாவது இதே போல ஆர்ப்பாட்டத்தையோ பொதுக்கூட்டத்தையோ நடத்தி இருக்குதான்னு இங்க கூடி இருக்கிற என் அன்பு உறவுகள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். மண்ணை வாழுகிற பூமியா வணங்குகிற சாமியா என்று தொடங்கி பல கூட்டங்களை இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதுதான் Naam Tamilar Katchi. இன்னைக்கு நம்ம அக்கா கனிமொழி இருக்கிறாங்கல்ல, அவங்க ஒண்ணு சொல்லி இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? நாங்க எல்லாரும் இந்த கட்சியை விட்டு வெளியே வரணுமா? ஒரு நாள் அவங்க கட்சியில நாங்க போய் நிக்க முடியுமா? இதே போல பேசிட்டு இந்த மேடையை விட்டு இதே சத்யாவா இறங்கி போக முடியுமா அவங்க கட்சியில? அவங்களுக்கே பாதுகாப்பு கிடையாது. சொன்னது போல அவங்க கட்சி அவங்க இருக்கிற அந்த பொதுக்கூட்டத்துல பெண் காவலருக்கு பாதுகாப்பு கிடையாது. ஒரு நாள் ஏக்கா நீங்க எல்லாம் வந்து இந்த கூட்டத்துக்கு வாங்க, இந்த கட்சிக்கு வந்து இருந்து பார்த்துட்டு பேசுங்க, இந்த கட்சியில பெண்களை எப்படி மதிப்பாங்க, எப்படி என் அண்ணன் தம்பி எல்லாம் நடத்துவாங்கன்னு வந்து பார்த்துட்டு வாயை திறந்து பேசுங்க. இந்த மாதிரி எல்லாம் பேசி மக்கள் மனதை சிந்தனையை மாற்றிடலாம் மட்டும் ஒருபோதும் கனவு கொள்ளாதீங்க. இந்த கட்சி எங்கள் அண்ணன் சீமான் எப்படி நேற்று தான் ஒரு காணொளி பார்த்தேன், ஒரு தலைவர்னு ஒரு படம் ஒட்டி வச்சிருக்கு. அவர் வந்து எந்திரிச்சு போயிட்டாரு. அந்த பக்கத்துல உட்கார்ந்து எல்லாரும் புகைப்படம் எடுத்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கான். என்னடா இது அப்படின்னு பார்த்தா அப்படியே எங்க அண்ணன் வளர்த்து வச்சிருக்காரு எங்களை. இதுக்கு முன்னால பேசிட்டு போனாங்களா சின்ன சின்ன தம்பிங்க, எதை பேசினான்? மண்ணை காப்பாத்தணும், மழையை காப்பாத்தணும், மழை வேணும், தண்ணி வேணும், தப்பு நடந்தா தட்டி கேட்கணும். பேசினானா இல்லையா எல்லா தம்பியும்? அப்படிப்பட்ட கூட்டத்தை, அப்படிப்பட்ட இளைஞர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார் எங்கள் அண்ணன். அதனால ஒருபோதும் அடக்கி உடக்கி தமிழ் தேசியம் என்ற பெருங்கனவை உண்மையிலே நம் தாத்தா மாப்போசியில இருந்து சீப்பா ஆதித்தனார் அவர்கள் இருந்து தமிழ் தேசியத்தை படைக்கணும்னு சொல்லி நாங்கெல்லாம் அடிமைன்னு கூட தெரியாம இருந்தோம். அடிமைன்னு கூட எனக்கு தெரியாது. எங்க அண்ணன் பேசுறத கேட்டுதான் ஆமா இல்ல நம்ம அடிமையால நம்மள வச்சிருக்கானுங்க இந்த பயிலுவோம், இது கூட தெரியாம இருந்துட்டோமேன்னு சொல்லிதான் இங்க வந்து நிக்கிறோம். அடிமை விலங்கை உடைச்சி எங்களை எல்லோருக்கும் நல்ல அறிவை கற்பித்து தமிழ் தேசிய எழுச்சியை இனி ஒரு கற்பித்து கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. அதனால யாரு நினைச்சாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் அண்ணன் சீமான் அரியணை ஏறப்போவதை யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா விதைப்பு அப்படி நல்மணிகளாக முளைச்சு நிக்குது. எங்கள் அண்ணன் விதைத்த விதைகள் எல்லாம் நன்மணிகளாக முளைத்து முளைத்து நிற்கிறது. எங்க ஊருக்கு வந்தாரு நம்ம முதல்வர், திருநெல்வேலி வந்தாங்க தெரியுமா? வந்து இருட்டு கடையில அல்வா சாப்பிட்டாங்க. அல்வா சாப்பிட்டுட்டு நம்ம எல்லாருக்கும் அல்வா கொடுத்துட்டு போயிட்டாங்க. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் உட்கார்ந்து போராட்டம் நடத்துறாங்க. அவங்கள போய் பார்க்கல, அவங்கள பார்க்கறதுக்கு நேரமும் கொடுக்கல. அவங்க இன்னைக்கும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தை எடுத்து இவங்களால நடத்த முடியாது, அரசு எடுத்து நடத்தாது. ஆனா அரசு என்ன நடத்தும்? சாராய கடை நடத்தும். அரசால சாராய கடை நடத்தும். ஆனா மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர் அந்த தோட்டத்தை எடுத்து நடத்தி அவர்களுக்கு வாதா வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொடுக்காது. இது போன்றுதான் இங்க அரசு எந்த இடத்திலும் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் தொடர்ந்து களத்துல நிற்கின்ற ஒரு கட்சியை இங்க யாருமே பார்க்க முடியாதுங்க. தொடர்ந்து நாங்க உங்ககிட்ட வந்து ஏன் இதே சொல்லிட்டு இருக்கோம், அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வாழணும்னா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானின் ஆட்சி ஒன்றுதான். இதற்கு முடிவு முடிவு முடிவு. அந்த முடிவு காலம் மிக விரைவில் வரப்போகுது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஐநூறுக்கும் இருநூறுக்கும் ஓட்டு போட்டவங்க எல்லோரும் நன்றாக புரிஞ்சுக்கிட்டாங்க. எங்க ஊர்ல ஒரு ஐயா எழுபத்தி எட்டு வயசு இருக்கும், நேற்று என்கிட்ட கேக்குறாங்க, என்னம்மா அண்ணனை பத்தி இப்படிலாம் போடுறாங்க அப்படின்னு. அவரு நான் என்னமோ சொல்லிடுவாரோன்னு பதறிக்கிட்டு கிட்ட போய் நின்னு என்னையா என்னையான்னா, இதெல்லாம் வளர்ந்து வர்ற நேரத்துல இப்படிதாம்மா செய்வாங்க, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்ல, ஏறி அடிச்சு உங்க அண்ணனை வர சொல்லு. அவர் சொன்னாரு, ஏறி அடிச்சு உங்க அண்ணனை வர சொல்லு. எங்க அண்ணன் வந்துட்டாரு, வருவாரு, உங்களை எல்லாரையும் மலையும் மண்ணையும் வெட்டி வெட்டி திங்கிறவங்க எல்லாரையும் வச்சு வச்சு எங்க அண்ணன் செய்வாங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.